அதுதான் நாம் பார்க்க இருப்பது சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி. சிவகங்கை என்றதும் நம்முடைய ஞாபகத்துக்கு வருவது சிதம்பரம், முன்னாள் நிதியமைச்சர், உள்துறை அமைச்சர். அவர் பெரும்பாலும் நிதியமைச்சராகவே இருந்து புகழ்பெற்றவர் என்பதால் சிதம்பரம் அவர்கள். சிதம்பரம் எண்பத்தி நாலிலிருந்து தொண்ணூத்தொம்பது வரை ஐந்து முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு தோற்றாலும் அவர் ரெண்டாயிரத்தி நான்கில் வென்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதில் சர்ச்சை சர்ச்சைக்குரிய முறையில் வென்றிருக்கிறார். அதன் பின்னர் அவர் போட்டியிடவில்லை. அப்படி பார்த்தால் சிதம்பரம் அவர்கள் எட்டு முறை போட்டியிட்டு ஆறு முறை வெற்றி பெற்றிருக்கிறார், ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தனித்து போட்டியிட்ட தமாகாவின் சார்பில் போட்டியிட்டு தொண்ணூத்தொன்பதில் தோற்றாலும் இங்கே அவர் டெபாசிட் பெற்றிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அவருடைய மகன் கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் இங்கே ஒரு லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார். தமிழக அளவில் சிவகங்கையில் ஒரு லட்சம் மட்டும்தான், சிவகங்கை மற்றும் கன்னியாகுமரியில் தான் அந்த தேர்தலில் காங்கிரஸ் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இது இங்கே காங்கிரசிற்கும் செல்வாக்கு உள்ளது, திமுகவிற்கும் செல்வாக்கு உள்ளது. அதிமுக, திமுக ஆகியவை சமபலத்துடன் இருக்கிறது. காங்கிரசும் செல்வாக்குடன் உள்ளது. எனவே காங்கிரசுடன் இந்த ரெண்டு கட்சிகள் யாராவது ஒருவர் கூட்டணி வைத்தால் அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு சிதம்பரம் அவர்கள் தனித்து போட்டியிட்டு ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை பிரித்தாலும் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் சுதர்சன நாச்சியப்பனே வெற்றி பெற்றார். திமுக பிஜேபி வேட்பாளர் ஹெச் ராஜா தோற்று போனார். வாஜ்பாய் அலை வீசியும் தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்குடி, திருப்பத்தூர், மானாமதுரை, சிவகங்கை என்ற நான்கு சட்டமன்ற தொகுதிகள் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து வருகின்றன. திருமயம், ஆலங்குடி ஆகியவை புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வருகின்றன. சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தால் மொத்தம் நான்கு சட்டமன்ற தொகுதிகள் தான் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கந்தர்வகோட்டை, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருந்தால் அதை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு போதுமானது, நாடாளுமன்ற தொகுதிக்கு. ஆனால் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் கொண்ட புதுக்கோட்டை நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கிறது. நான்கு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட சிவகங்கை மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியை பெற்றிருக்கிறது. அதேபோல் மயிலாடுதுறை அப்போது மாவட்டம் இல்லை. ஆனால் மை தற்போதைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட நான்கு சட்டமன்ற தொகுதிகள் தான் வருகின்றன. அப்படி இருந்தும் மயிலாடுதுறையும் தப்பித்து பிழைத்திருக்கிறது.
பெரும்பாலும் மாவட்டங்களை அடிப்படையாக கொண்டு ஆறு சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டத்தில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை ஏற்படுத்தி இருக்கலாம். குறைவாக ச சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டங்களுக்கு அருகிலுள்ள மாவட்டங்களில் சட்டமன்ற தொகுதிகள் மீதி வந்தால் போ குறிப்பாக மதுரை போன்ற பத்து ச சட்டமன்ற தொகுதிகளிலிருந்து இரண்டை எடுத்து சிவகங்கையுடன் சேர்த்து நாடாளுமன்ற தொகுதியை அமைத்திருக்கலாம். அப்படி அமைத்திருந்தால் தொகுதி வரையறை நன்றாக இருந்திருக்கும். தற்போது புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதியானது இல்லை. வருங்காலத்தில் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரித்து மறுசீரமைப்பு செய்யப்படும் போது புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி மீண்டும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற இடங்களின் எண்ணிக்கை இருமடங்காக்க போவதாகவும் தகவல்கள் வெளியாகின்ற உள் வருகின்றன. அதில் தென் மாநிலங்களின் மக்கள் தொகை குறைவினால் தொகுதிகளை குறைக்கக்கூடாது என்ற கோரிக்கையும் உள்ளது. சிவகங்கையை பொறுத்தவரை ஜெயலலிதா எதிர்ப்பு அலை வீசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ப சிதம்பரம் அவர்கள் சுமார் அறுபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்று திமுக தமாக கூட்டணி சார்பில் வெற்றி பெற்றிருக்கிறார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் கௌரி சங்கரன் சுமார் இருபத்தாறரை சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதிமுக வேட்பாளர் ஏ கணாஸ் கணேசன் ஆறு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். பிஜேபி வேட்பாளர் பட்டாபி ராமசாமி ஒன்று புள்ளி ஜீரோ நான்கு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஹெச் ராஜா தொண்ணூத்தாறில் போட்டியிடவில்லை இங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திமுக அதிமுக கூட்டணியானது படுதோல்வி அடைந்தது. அதிமுக சுமார் முப்பத்தோரு இடங்களை தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் வெற்றி பெற்றது. திமுக ஒம் திமுக அதிமுக சுமார் முப்பது இடங் அதிமுக முப்பது இடங்களையும் திமுக பத்து இடங்களையும் பெற்றது. திமுக கூட்டணி திமுக ஆறு இடங்களையும் தமிழ் மாநில காங்கிரஸ் மூன்று இடங்களையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நாகப்பட்டினத்திலும் வெற்றி பெற்றது. அந்த தேர்தலில் கூட இங்கே ஐம்பத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று ப சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்போது அவர் நிதியமைச்சராக இருந்தார். தமிழக அளவில் சராசரியாக திமுகவானது நாற்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஆனால் இங்கே அவர்கள் ஐம்பத்தோரு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இதிலிருந்து ப சிதம்பரத்தின் செல்வாக்கு அங்கு இருந்ததை அறிய முடிகிறது. இடத்தை முன்னாள் சபாநாயகர் காளிமுத்து அவர்கள் சுமார் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்றிருக்கிறார். இடம் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டு கௌரி சங்கர் அவர்கள் சுமார் ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இங்கே வாஜ்பாய் அலை வீசிய போது திமுக பிஜேபி கூட்டணி அமைத்தது. அப்போது இங்கே போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் சுதர்சன நாச்சியப்பன் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு முந்தைய இரண்டு முறையும் போட்டியிட்ட கௌரி சங்கர் போட்டியிடவில்லை. அவர் போட்டியிட்டிருந்தால் அவர் வெற்றி பெற்றிருப்பார்.
நாச்சியப்பன் அவர்கள் நாற்பது புள்ளி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஹெச் ராஜா இரண்டாம் இடம், அவர் சுமார் முப்பத்தாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறார். ஹெச் ஹெச் ராஜா அவர்கள் வெற்றி வாய்ப்பு உள்ளது என்ற நேரத்திலும் கூட அவர் நாலு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் இங்கே தோல்வியை தழுவியிருக்கிறார். வேறு யாராவது பிஜேபி வேட்பாளர் நிறுத்தி நிறுத்தப்பட்டிருந்தால் கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அந்த நேரம் உள்ளது. மாநில காங்கிரஸ் தனித்து போட்டியிட்ட போது சிதம்பரம் அங்கே ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் ஓட்டுகளை பெறுகிறார். அதாவது இருபது இருபதரை சதவீத வாக்குகளை பெற்று தனித்து போட்டியிட்டே சிதம்பரம் டெபாசிட்டை தக்க வைக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுமார் இருபத்தோரு சதவீத வாக்குகளை பிரித்தும் இங்கு காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. இதன் மூலம் இந்த தொகுதியில் காங்கிரசின் செல்வாக்கு நமக்கு புலனாகிறது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் சார்பில் மீண்டும் சிதம்பரம் களம் இறங்குகிறார். ஜெயலலிதாவுக்கு எதிரான அலை வீசி நாற்பது தொகுதிகளிலும் தமிழகம் புதுச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக தோற்கிறது. அதிமுக இந்த முறை பிஜேபியுடன் கூட்டணி வைக்கிறது. இங்கே சிதம்பரம் இந்த முறை அறுபது சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வெற்றி பெறுகிறார். சிதம்பரத்தை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் எஸ்பி கருப்பையா முப்பத்தைந்து சுமார் முப்பத்தாறு சதவீத வாக்குகளை பெறுகிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கு ஒன்பதாம் ஆண்டும் இங்கே ப சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறுகிறார். சிதம்பரம் நாற்பத்தி மூன்று புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளை பெறுகிறார். ப சிதம்பரத்தை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளரும் தற்போதைய அமைச்சருமான கண்ணப்பன் அவர்கள் முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெறுகிறார். அப்படி பார்த்தால் வாக்கு வித்தியாசம் வெறும் புள்ளி நாலு ஏழு சதவீதம் தான். அதாவது மூவாயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி நான்கு ஓட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெறுகிறார். இந்த தேர்தல் முடிவு சர்ச்சையானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தேர்தலில் தேமுதிக வேட்பாளர் ஏழை முக்கால் சதவீத வாக்குகளை பெறுகிறார். தேமுதிக ஏழை முக்கால் சதவீத வாக்குகளை பிரித்ததும் அதிமுகவிற்கு பாதகமாக போய்விட்டது. அவர்கள் சுமார் அறுபதாயிரம் வாக்குகளை பெறுகிறார்கள். ஆனால் அதிமுக வேட்பாளர் வெறும் மூவாயிரத்தி முந்நூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜெய ஜெயலலிதாவின் இலவச அலை மற்றும் எதிர்க்கட்சிகள் பிரிந்து நின்றதால் இங்கு அதிமுக நாற்பத்தாறு புள்ளி எழுபத்தோரு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு ஜீரோ வாக்குகளை பிடித்து இரண்டாம் இடம் பெறு இரண்டாம் இடம் பெறுகிறது. தேமுதிக பாஜக பாமக கூட்டணி வேட்பாளர் ஹெச் ராஜா அவர்கள் இங்கே போட்டியிட்டு பதிமூன்று புள்ளி ஒன்று சதவீ ஒன்று மூன்று சதவீத இடங்களை பிடித்து மூன்றாம் இடம் பிடிக்கிறார்.
காங்கிரஸ் தனித்து போட்டியிடுகிறது. இங்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் தனித்து போட்டியிட்டு பத்து புள்ளி ரெண்டு ஏழு சதவீத வாக்குகளை பிடித்து நான்காம் இடம் பிடிக்கிறார். கன்னியாகுமரியில் காங்கிரஸ் இந்த தேர்தலில் ரெண்டரை லட்சம் வாக்குகளை பெற்று இரண்டாம் இடம் பிடிக்கிறது. திமுக அதிமுகவையும் பின்னுக்கு தள்ளி அங்கே பிஜேபி வெற்றி பெறுகிறது. அதற்கு அடுத்ததாக ஒரு லட்சம் வாக்குகள் பெற்ற தொகுதி ஒரே தொகுதி சிவகங்கை தான். சிதம்பரம் அவர்கள் சுமார் ஒரு லட்சத்து ஐயாயிரம் வாக்குகளை பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிபிஐ தனித்து போட்டியிட்டு இரண்டு சதவீத வாக்குகளை இங்கே பெறுகிறது. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஹெச் ராஜா பதிமூன்று சதவீத வாக்குகளையும் கார்த்தி சிதம்பரம் பத்து சதவீத வாக்குகளையும் பெறுகிறார்கள். காரணம், ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சியின் விலையேற்றம் போன்ற காரணங்களால் மற்றும் ஈழத்தமிழர் பிரச்சனை போன்ற காரணங்களாலும் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு நிலவியது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தமிழக அளவில் பிஜேபி கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்குகளை பிடித்தது. ஆனால் சிவகங்கையில் அவர்கள் பதிமூன்று சதவீத வாக்குகளை தான் பெற்றிருக்கிறார்கள். இங்கு காங்கிரஸ் தான் பிஜேபியை விட செல்வாக்கு மிகுந்தது. ஆனால் அப்போது கூட்டணியில் தேமுதிக, மதிமுக போன்றவை இருந்ததும் பிஜேபிக்கு வாக்கு வங்கியை கொடுத்திருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காங் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தாறு சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார். இங்கே திமுக காங்கிரஸ் கூட்டணி சார்பில் பிஜேபி அதிமுக கூட்டணி வேட்பாளர் ஹெச் ராஜா அவர்கள் சுமார் இருபத்தொன்றரை சதவீத வாக்குகளை பெறுகிறார். முக அம்மா அமமுக தினகரன் கட்சி வேட்பாளர் சுமார் பதினொன்று புள்ளி முப்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெறுகிறார். அமமுகவுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளில் ஒன்றாக துவக்கத்தில் இது கணிக்கப்பட்டாலும் பின்னர் அது அவர்கள் மூன்றாவது இடத்திலும் ஒரு பதிமூன்று பதினோரு சதவீத வாக்குகளையுமே பிடிக்க முடிந்தது. தமிழர் ஆறு புள்ளி ஆறு எட்டு சதவீத வாக்குகளை இங்கே பெற்று நான்காம் இடம் பிடிக்கிறது. மக்கள் நீதி மய்யம் ரெண்டு புள்ளி ஒன்று இரண்டு சதவீத வாக்குகளை பெறு பெற்று ஐந்தாம் இடம் பிடிக்கிறது. தொகுதியை பொறுத்தவரை காங்கிரஸ் காங்கிரஸ் எந்த கூட்டணியுடன் சேர்க்கிறதோ அவர்களை வெற்றி பெற்று வருகிறார்கள். திமுக அதிமுக சமபலத்துடன் உள்ளது. அதிமுகவில் இருந்து பிரிந்து வந்த அமமுகவுக்கும் இங்கே சுமார் பத்து சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கார்த்தி சிதம்பரம், சிதம்பரம் போன்றவர்களும் தனியாக போட்டியிட்டு ஒரு லட்சம் வாக்குகளை இங்கே பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தனி கூட்டணி இல்லாமல் போட்டியிட்ட போதே என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆட்டோ இங்கே புள்ளி புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது.
நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தலில் சுமார் ஐந்து சதவீதத்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்றிருக்கிறது. தேர்தலிலும் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் கூட்டணியில் காங்கிரஸ் களம் காண இருப்பதால் மேலும் எதிர்க்கட்சி பிளவுபட்டிருப்பதாலும் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று கணிக்கப்படுகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுகவானது முப்பத்தேழு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீத வாக்குகளை பிடித்து திமுக கூட்டணி முந்துகிறது. அதிமுக கூட்டணியானது பத்தொன்பது அரை சதவீத வாக்குகளை பிடித்து இரண்டாம் இடம் பிடிக்கிறது. பிஜேபி பன்னிரெண்டரை சதவீத வாக்குகளை பிடித்து மூன்றாம் இடம் பிடிக்கிறது. நாம் தமிழர் எட்டு புள்ளி எட்டு மூன்று சதவீத வாக்குகளை பிடித்து நான்காம் இடம் பிடிக்கிறது. அமமுக ஒன்பது சதவீத வாக்குகளை பிடித்து நான்காம் இடம் மற்றும் நாம் தமிழர் ஐந்தாம் இடத்தை பிடிக்கிறது. ஆறாவது இடத்தை தேமுதிக பிடிக்கிறது. தேமுகவானது எட்டு புள்ளி முப்பத்தி நான்கு சதவீத இடத்தை பிடிக்கிறது. பாமகவானது நான்கு சதவீத இடத்தை பிடிக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த தேர்தலில் ஜீரோ புள்ளி எட்டு ஆறு சதவீத வாக்குகளை பெற்றது. இந்த தேர்தலில் ஜீரோ புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை பெறுகிறது. ஆட்சி மோசம் என்று இருபத்தாறு சதவீதத்தினரும் நன்றாக உள்ளது என்று இருபத்தேழு சதவீதத்தினரும் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் என்று நாற்பத்தேழு சதவீதத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆட்சி இருபத்தேழு சதவீதத்தினரே நன்றி என்று தெரிவித்திருந்தாலும் மோசம் என்று அதைவிட குறைவாக தெரிவித்திருப்பது திமுகவிற்கு ப்ளஸ் பாயிண்ட். காங்கிரஸ் திமுக கூட்டணி அமைந்துள்ளதால் திமுக இங்கு முந்துகிறது. இங்கு அதிமுக தேமுதிக பாமக கூட்டணி அமைத்தாலும் ஆறு சதவீத ஓட்டு வித்தியாசத்தில் திமுக முந்துகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமமுக ஒன்பது சதவீத வாக்குகளையும் பாஜக பன்னிரெண்டு புள்ளி ஐம்பது சதவீதம் வாக்குகளையும் பெறுகிறார்கள். அமமுக கடந்த தேர்தலில் சுமார் பதினோரு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார்கள். ஆனால் பிஜேபி பன்னிரெண்டரை சதவீத வாக்குகளை பெறுகிறது. அமமுக பிஜேபி கூட்டணி வைத்தாலும் அமமுகவின் வாக்குகள் பிஜேபிக்கு செல்ல வேண்டும். அப்படி செல்லாமல் அதிமுகவுக்கு சென்றால் மட்டுமே அதிமுகவுக்கு சென்றால் மட்டுமே அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு உள்ளது. அதாவது அதிமுக அதிமுக பாமக தேமுதிக கூட்டணி அமைத்து தினகரன் கட்சியின் வாக்குகளும் அதிமுகவுக்கு செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டுமே அதிமுக வெற்றியடையும். ஆனால் தற்போதைய நிலையில் திமுக கூட்டணி முந்துகிறது. திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இந்த தொகுதியில் அதிகம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தென் மாவட்டங்களில் சட்டமன்ற தேர்தல்களின் போது பார்த்தால் ஆளும் கட்சி தோல்வியாக இருக்கும். அதற்கு காரணம் தென் மாவட்டங்களில் வளர்ச்சி பணிகள் சென்று சேராதது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் காங்கிரஸ் கூட்டணியே பெரும்பாலும் வெற்றி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் இந்த சட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதியிலும் தென் மாவட்டத்தில் அமைந்துள்ள சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலும் காங்கிரஸ் திமுக கூட்டணியே முந்துகிறது. அதாவது இந்திய கூட்டணி முந்துகிறது.